வணக்கம். வாழ்க தமிழ், வாழ்க பிரபஞ்சம், அன்பே சிவம். இந்த பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்? பெரும்பாலும் இந்த மழை காலம் வந்தாவே நிறைய பேருக்கு வரக்கூடிய பிரச்சனை டான்சிலைட்டிஸ். இப்ப தொண்டையில வரக்கூடிய பிரச்சனை, கபம் தொண்டையில சேர்ந்து நமக்கு வரக்கூடிய பிரச்சனைன்னு சொல்றோம். நிறைய பேர் நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நமக்கு நார்மலாவே இந்த சைனசைட்டிஸ்ன்ற ப்ராப்ளம் இருக்கும் இல்லைங்களா? எந்த கிளைமேட்டா இருந்தாலும் சைனசைட்டிஸ் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். அடிக்கடி தும்மல் வர்றது, லைட்டா டஸ்ட் பட்டாலே எனக்கு வந்து மூக்குல இருந்து தண்ணியா கொட்டுங்க, ரைனைட்டிஸ் அப்படின்னு சொல்றோம். ஸோ இந்த மாதிரி மைக்ரைன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒற்றை தலைவலி, சைனசைட்டிஸ், அதுக்கப்புறம் டான்சிலைட்டிஸ். ஸோ குழந்தைகள் நிறைய பேருக்கு இந்த டான்சிலைட்டிஸ் இருக்கும். ஸோ அவங்களுக்கான முக்கியமான ஒரு பதிவு தான். ரொம்ப ஈஸியா வீட்டுல இருக்கக்கூடிய பொருட்கள், மூலிகைகள், சித்த மருத்துவம் சொல்லும் ரகசிய முறைகள் என்னென்ன அப்படின்றத இந்த பதிவுல பார்க்கலாம். சரிங்க, இந்த டான்சிலைட்டிஸ் அப்படின்னு சொல்றது இன்ஃபிளமேஷன் ஆஃப் டான்சில் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஸோ பொதுவாக இந்த டான்சில் நமக்கு இன்ஃபிளமேஷன் ஆச்சுன்னா நம்ம என்ன பண்றோம், ரிமூவ் பண்ணிடலாங்க, அதனால ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைன்னு நினைக்கிறோம். ஆனா இந்த டான்சில் அப்படின்னு சொல்றது நம்ம உடல்ல இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய லிம்ப் நோட். லிம்ப் நோட்னா என்ன? நம்ம உடல்ல இந்த கிருமிகள் உள்ள போகுது பாத்தீங்களா? சோ இந்த மைக்ரோ ஆர்கானிசம் நம்ம உடல்ல போயிட்டு ஒரு சளியோ இருமலோ நமக்கு காய்ச்சலோ தர்றதை தடுக்கக்கூடிய முக்கியமான ஒரு பணியை தான் இந்த லிம்ப் நோட் நமக்கு செய்யுது. இதை ரிமூவ் பண்ணிட்டோம்னா திரும்ப திரும்ப நமக்கு உடல் நல பாதிப்புகள் ஏற்படும். சரி, இந்த டான்சிலைட்டிஸ் இருந்தா அடிக்கடி நம்ம என்ன பண்ணலாம், கவனமா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இப்போ நான் சொல்லக்கூடிய மருத்துவ குறிப்புகள் எல்லா வயதினர்களுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும், கண்டிப்பா நோட் பண்ணிக்கோங்க. ஸோ குழந்தைகளாக இருக்காங்க அப்படின்னு சொன்னா நல்ல வெதுவெதுப்பான பால், பாலை நல்லா காய்ச்சி எடுத்துக்கணும். ஸோ வெதுவெதுப்பான பால் நம்ம எடுத்துக்கணும். ஸோ அந்த வெதுவெதுப்பான பாலை நம்ம என்ன பண்ண போறோம்னா ஒரு மூன்றுல இருந்து நான்கு சிட்டிகை, நான்கு பிஞ்ச் அளவு மஞ்சள் பொடி, ரெண்டு பிஞ்ச் குழந்தைகளுக்கு வந்து பார்த்தோம்னா அந்த பெப்பர் பெப்பர் பவுடர் அதுல போட்டுட்டு கொஞ்சமா நம்ம வந்து பனம் கற்கண்டு அதுல சேர்க்கணும். ஸோ அதை சேர்த்துட்டு நல்லா குழந்தைகளுக்கு டெய்லி ஒரு வேளை, அதுவும் காலை நேரத்துல கொடுத்து பாருங்களேன், தொண்டைக்கு இதமா இருக்கும், நல்லா பசி எடுத்து குழந்தைகள் நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. இதுவே அடல்ட்ஸ்க்கு நம்ம என்ன பண்ணலாம்னா ரொம்ப ரொம்ப சிம்பிள். இதே மாதிரி சூடான பால்ல நம்ம என்ன பண்ண போறோம், பெப்பர் பொடி, அதுக்கு அடுத்ததாக மஞ்சள் பொடி, இதனோட திரிகடுகு சூரணம் அப்படின்ற ஒரு மருந்து சித்த மருத்துவத்துல இருக்கு. திரிகடுகு சூரணம் அப்படின்னு சொல்றது சுக்கு, மிளகு, திப்பிலி இது மூன்றும் சேர்ந்ததுதான். இது அரை ஸ்பூன் அளவுக்கு அந்த பால்லையே கலந்து காலையில குடிக்கணும். எம்டி ஸ்டொமக்ல குடிக்கும்போது தலையில இருக்கக்கூடிய நீரேற்றம், கபம் தொண்டை கட்டு, நெஞ்சில இருக்கக்கூடிய கோழை, இது வந்து பெஸ்ட் எக்ஸ்பெக்டோரண்ட் அப்படின்னு சொல்லலாம். அதாவது நீண்ட நாளாக இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷனை வெளியேற்றக்கூடியதுதான் இந்த திரிகடுகு சூர்ணம். ஸோ ரெகுலரா தொடர்ந்து ஒரு இரண்டு வாரம் இதை நம்ம குடிச்சுக்கிட்டே வரும்போது தொண்டை வீக்கம், டான்சிலைட்டிஸ், கபம் நமக்கு குறைய ஆரம்பிக்குது. சரிங்க, நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்கவங்க நான் ஹேர் வாஷ் பண்ணவே மாட்டேன், பயந்து பயந்து எனக்கு தலையில தண்ணி ஊத்துனாவே தலையில நீர் கோத்து நீர் கோத்துக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க நீங்க பண்ற தவறு இதுதான். மாதம் ஒரு முறை நான் தலைக்கு குளிக்கிறேன்னு சொன்னீங்கன்னா உடல்ல இருக்கக்கூடிய மொத்த உஷ்ணமும் கபாலத்துல சேர்ந்துரும். அப்ப என்ன ஆகும்? உஷ்ணம் அதிகமானாலும் நமக்கு கப நோய் சார்ந்த பிரச்சனைகள் வரும். ஸோ அப்போ என்ன பண்ணணும், வாரம் ஒரு முறையாவது நல்லா நம்ம ஹேர் வாஷ் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுக்காகவே தானே சித்தர்கள் நமக்கு சொல்லியிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு தைலம் இருக்கு, அதுதான் சுக்கு தைலம். ஸோ தவறாம எல்லார் வீட்லயுமே இந்த சுக்கு தைலம் மழை காலத்துல இருக்கணும். ஸோ சித்தா ஃபார்மசில போயிட்டு நீங்க திரிகடுகு சூர்ணம்னு கேட்டா கொடுப்பாங்க, சுக்கு தைலம்னு கேளுங்க, அதுவும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த சுக்கு தைலம் லேசா ஹீட் பண்ணி நம்ம தலையில ஜென்டிலா மசாஜ் பண்ணிக்கணும். ஸோ தலையில பின்கழுத்து, நெஞ்சு பகுதி இந்த இடத்துல எல்லாம் நல்லா அப்ளை பண்ணிட்டு ஒரு பதினைந்து நிமிடம் கழித்து வெந்நீர்ல குளிச்சணும். வெது வெதுப்பான தண்ணீர்ல குளிச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு சளி தொந்தரவே வராது. தொண்டை வீக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு குறைய ஆரம்பிக்கும். எல்லா பிரச்சனைகளுக்குமே சித்த மருத்துவத்துல தீர்வு இருக்கு. எனக்கு வந்து தலை குளிச்சா எனக்கு கபம் வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயமா நம்மளா அவாய்ட் பண்ணிக்கிட்டே வந்தோம்னா நமக்கு மூன்று தோடங்கள்ல பிளர்வு ஏற்பட்டு வேற வேற பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். கப நோய் இருக்கா, பயப்படவே வேண்டாம். சிம்பிளா நான் சொன்ன இந்த ஹோம் ரெமடியை ஃபாலோ பண்ணுங்க, உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். குழந்தைகளுக்கும் இந்த சுக்கு தைலம் தாராளமாக பயன்படுத்தலாம். ஸோ இந்த பதிவுல இப்ப நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் ரொம்ப சிம்பிளான விஷயம் தான், ஈஸியா நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, நல்ல ரிசல்ட் இருக்கும். இனி அடுத்தடுத்த பதிவுகள்ல உங்களுக்கு பயனுள்ள நிறைய சித்த மருத்துவ தகவல்களை உங்களுக்கு நான் தரேன். இந்த மாதிரி பயனுள்ள மருத்துவ தகவல்களுக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.